Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாளுக்கு பிறகு சந்திக்கிறோம்.
ஆமாம், மகிழ்ச்சி.
ஆமாம், ilayaraja அவர்களுடைய காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப உச்சத்தில் இருந்த காலகட்டம். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் அந்த காலகட்டங்களில் யாருமே அந்த துறைக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு ஒரு இரும்பு கோட்டையை போட்டு கட்டி வைத்திருந்த ஒரு இசை ராஜா அப்படின்னு சொல்லலாம்.
ஆ. ஆ.
ஆனால் அவர் இருந்த அந்த உச்ச காலகட்டங்கள்லையும் சில இசையமைப்பாளர்கள் சாதிச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
ஆனால் என்ன துரதிருஷ்டவசமாக அவர்களுடைய பாடல் இந்த லிஸ்ட்டில் போயிடுச்சு. இப்போ நிறைய பேருடைய பாடல்.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேசலாம்னு நினைக்கிறோம்.
ஆ.
நீங்கள் உங்களுக்கு விவரம் தெரிந்த ilayaraja காலகட்டங்களில் உச்சத்தில் இருந்த சில இசையமைப்பாளர்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். அது என்னென்னா, யார் ட்ரெண்ட் செட்டராக இருக்காங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் குறிப்பாக மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் காலகட்டத்தில் கே வி மகாதேவன் பாட்டு முழுக்க வந்து எம்எஸ்வி பாட்டு அப்படிம்பாங்க. அதில் அதிகபட்சமாக எம்ஜிஆருக்கெல்லாம் அதிகபட்ச படங்கள் பண்ணது அவர் தான். அதே மாதிரி தான் இசைஞானி ilayaraja காலகட்டத்திலையும் இப்போ இது எந்த பாட்டை நீங்கள் கேட்டாலும் அது வந்து இவருடைய பாட்டு, ilayaraja பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆரம்பத்தில் நீங்கள் சங்கர் கணேஷ் பண்ணாங்க இல்லையா, ilayaraja வுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
ஆமாம், அது அது எம்எஸ்வி மாதிரி இருக்கும் அந்த கா
ஆமாம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்த காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாட்டு கிட்டத்தட்ட ilayaraja மாதிரியே இருக்கும்.
ஆமாம்,
அதில் நீங்கள் இப்போ நிறைய வித்தியாசமே தெரியாது.
இல்லை சங்கர் கணேஷ் காலகட்டங்கள் மூன்று காலகட்டமாக நம்ம பிரிக்கலாம்.
ஆ
இளைய எம்எஸ்வி காலகட்டத்துக்கு மாதிரியே ஒரு பாடல் போட்டிருப்பார்.
ஆமாம்.
அதற்கு பிறகு ilayaraja அவர் வருகைக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் போட்டிருப்பார்.
ஆ
அதற்கு பிறகு இதய தாமரை மாதிரியான படங்கள்லையும் லேட்டஸ்ட்டாகவும் போட்டிருப்பார்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
இந்த மூணு காலகட்டத்துக்கு தன்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டார். ஆனால் என்னன்னா பழைய இசையமைப்பாளருங்கிற ஒரு முத்திரையே அவருக்கு விழுந்துருச்சு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
அதில்
அதில் நீங்கள் குறிப்பாக பல பாடலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே நேரத்தில் உச்சி வகுந்தெடுத்து பிச்சிப்பூ வச்ச கிளி பாட்டு ராஜா சார் பண்ணியிருப்பார். அதே நேரத்தில் தான் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இவருடைய பாக்கியராஜுடைய கன்னி பருவத்தில் கன்னி பருவத்தில் அதே மாதிரி நீங்கள் ரெண்டையும் கேட்டிங்கன்னா ஒன்று இது எஸ்பிபி, இந்த பக்கம் மலேசியா.
கன்னி பருவத்தில் மலேசியா
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டும் ஒரே ரூட்டில் தான் இருக்கும். ரெண்டு பாட்டையும் நீங்கள் கிடைச்சிங்கன்னா ஒரு பக்கம் உச்சி பக்கத்து எடுத்தாலும் இல்லை இந்த பாட்டாக இருந்தாலும் சரி ரெண்டும் ஒரே ரூட்டில் தான் இருக்கும். நீங்கள் பாடிக்கிட்டே போனீங்கன்னா கூட பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதான் பாசம் என்னும் நீரரைச்சே ஆசையில நான் வளர்த்தே அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே. இங்கேருந்து போய் நீங்கள் அங்கே முடிக்கலாம்,
அங்கிருந்து தொடங்கி இங்கே பிடிக்கலாம்.
இங்கே முடிக்கலாம், இங்கே முடிக்கலாம். ரெண்டையும் ரெண்டுமே ஒரே ஃபீலை கொடுக்குற பாட்டு தான். ஏறத்தாழ ரெண்டுமே ஒரே வகையான ஒரு ஒரு இயலாத ஒரு ஆணுடைய வெளிப்பாடு தான் அது. அந்த துக்கத்துடைய வெளிப்பாடு தான் அது. அப்போ நீங்கள் ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லாமல் தான் இருக்கும் அந்த காலகட்டத்தில். அதை பிரித்து பார்க்க முடியாமல் பல பேர் தடுமாறுவாங்க.
இல்லை, அந்த காலகட்டங்கள்லேயே விஜய் ஆனந்த்னு ஒரு இசையமைப்பாளர் இருந்தார்.
ம் ஆ
விஜய் ஆனந்த் அப்படிங்கிற இசையமைப்பாளர் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம்.
ஆமாம்.
நான் அடிமை இல்லைன்னு ஒரு படம், அதுக்கு ரெண்டு மூணு படங்கள் பண்ணார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர். நாலஞ்சு படங்கள் பண்ணார். அதில் குறிப்பாக நான் அடிமை இல்லை படத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்கும்.
ஆமாம்.
வா வா வசந்தமே என்ன
வா வா இதயமே என் ஆகாயமே.
அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு.
ஆமா.
ஆனால் அந்த பாட்டு ilayaraja ன்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அது ஒரு, ஏன்னா ilayarajaவினுடைய அந்த சாயல் வந்து பல பலருக்கும் அந்த வெளிச்சம் அடிச்சுட்டே இருக்கும்.
<laughs> ஆ. ஆ.
அப்போ அந்த காலகட்டங்களில் விஜயானந்தா இருக்கட்டும், எஸ் ஏ ராஜ்குமார், மனசுக்குள் மத்தாப்பு படம், அந்த படம் எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக்கு, பிரபுவும் சரண்யாவும் நடித்த படம்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த படத்தில் பாடலாம் சில பாடல் அப்படி ilayaraja பாடல் மாதிரி இருக்கும், அதுவும் அவருடைய லிஸ்ட்டில் போயிடும்.
ஆமா.
பொன்மாங்குயில்னு ஒரு பாட்டு, பொன்மாங்குயில் பண்பாடுதுன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டும் அந்த லிஸ்ட்டில் போயிடும்.
ஆமா. ஆமாம். ஆ. ம். ஆ.
நிறைய இசையமைப்பாளர் சொல்லலாம். அந்த காலகட்டங்களில் அவர்களும் முயற்சி செஞ்சிருக்காங்க.
ஆ. ஆமா. நீங்க ஒவ்வொரு நீங்க அவங்க அவங்க பேட்டர்னுக்கு தான் பண்ணியிருப்பாங்க.
ஆ
ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, நடைமுறையில ரெண்டு ஒண்ணு அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டுக்கிறதுக்கான காலங்கள் நிறைய.
இல்லை, ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் ஒருத்தர் ரொம்ப நேரம் பேசிருந்து வச்சுங்களேன், அவரோட சாயல் உங்களுக்கு வந்துடும்.
ம், ம். ம்.
அவரை மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தையாக நம்ம பேசிடுவோம்.
ஆமாமா. கண்டிப்பா. நீங்க ஒரு விஷயத்த ஆழ் மனசுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா
ஆமாம், அப்போ ilayarajaங்கிற ஒரு ஒரு பெரிய ஆளுமே அங்கே உட்காந்துருக்காரு.
ம்.
அந்த அந்த டோன்லேயே நம்ம பாடலை கேட்டோம்.
ஆ.
அப்போ யார் போட்டாலும் உங்களுக்கு அதான் ஞாபகம் வரும்.
ஆ.
அந்த சைக்காலஜிக்கல் வந்து
இல்ல, அதுல இன்னொரு சிக்கல் இருக்குல்ல. ஏன்னா சினிமா தானே. எல்லாருமே போட்ட முதல் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப இயக்குனர் என்ன சொல்லுவாரு? ராஜா சாருடைய இந்த பாட்டு மாதிரி போட்டு கொடுங்க.
ம் அப்போ அதே போட்டுருவோம்.
அப்ப தயாரிப்பாளர் என்ன பண்ணுவாரு? இது மாதிரி ஒரு பாட்டு போட்டு கொடுங்களேன் அப்படிங்கிறப்ப நீங்க இன்னொன்னு நடந்திருக்கு.
ம்
ராஜா சார்ட்ட போய் தேவா பாட்டை சொல்லி இவர் மாதிரி போட்டு கொடுங்கன்னு இருக்காரு.
அது கோவமே படாமல் போட்டும் கொடுத்துருக்காரு நிறையா பாடல்.
<laughs> ஆ, ஆ.
அவருடைய ப்ளஸ்ஸே அதுதான். என்னென்னா, நீங்கள் வந்து அன்னைக்கு இசையமைப்பாளருங்கிறது ஒரு ஒரு உதவி இயக்குனராக இருந்து அப்புறம் கதை சொல்லி தயாரிப்பாளர் இருக்கணும்னா தான் ஒரு இசையமைப்பாளர் போக முடியும்.
ஆமா.
ஆனால் தேவா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஓப்பன் கேட்டாக இருப்பார், யார் வேணாலும் வாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச நிறையா உதவி இயக்குநர்கள் அந்த காலகட்டங்களில் பட வாய்ப்புகளே தேவா வச்சு வாங்கியிருக்காங்க.
ம். ஆமா. ஆ.
என்ன செய்வாங்கன்னா, நேராக போய் அண்ணே நான் அந்த ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த படத்தோட டேரக்டர் அங்கே போகிற வர பழக்கம் இருக்கும்.
ம்.
அதனால் இப்போ பிரசாத்தில் போய் அண்ணா இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ண போகிறேன், இந்த கதை ஒன்று சொல்கிறேன்னா அவர் பொறுமையாக கேட்பார்.
ம். ம்.
ஓகே நல்லா இருக்கும் தம்பி, படம் பண்ணுவோம்.
ம்.
அப்போ ப்ரொடியூசர் ரெடி ஆகிட்டாரா சொல்லிட்டு, ப்ரொடியூசர் ரெடியாக இருக்காருன்னு சொல்லிட்டு போவாங்க. ப்ரொடியூசர் இருக்காது.
ஆ. ஆ.
அப்போ அங்கே ஒரு ப்ரொடியூசரை பார்க்குறப்ப என்ன சொல்லுவாங்க, தேவா சார்ட்ட போய் கதை சொன்னேன், ரொம்ப பிடிச்சி போச்சு, ஆஹா ஓன்ட்டாரு அங்கே.
அங்க. <laughs>
இப்படி பட வாய்ப்பு வாங்கின இயக்குநர்கள்லாம் இருக்காங்க.
ஆ.
அப்போ ஏன்னா அவ அவரை ilayarajaங்கிற ஒரு ஒரு அங்கே ஒரு கேட்டை வந்து உள்ளே போக முடியாது
இந்த அந்த கணக்கு தம்பி அவன் என்ன கேட்டாலும் கொடு. ஆ, ஆ.
அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனில் இவர் இருந்தார்.
ஆ.
அப்போ அந்த அந்த கேட்டகரியிலையும் இசையமைப்பாளர் இருந்திருக்கிறாங்க.
உள்ள ராஜா சாருக்கிட்டேயே தேவா பாட்டை சொல்லி இந்த மாதிரி ஒரு பாட்டு பண்ணி கொடுங்களேன்னு கேட்ட காலமும் உண்டு.
கேட்ட காலமும் உண்டு. அது அது அதுக்கு அதுக்கு பிற்பாடு நடந்த காலகட்டங்கள்ல ஒன்று உண்டு.
ஆ, அது. ஆ, ஆமா.
அதையே வந்து அவர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரில.
ஆ.
அப்போ இப்போ நம்ம இந்த ilayarajaங்கிற ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு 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 ஆளுமையை செஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா.
அந்த முயற்சியில் சில பேர் வெற்றி பெற முடியாமல் போனது தான் இந்த லிஸ்ட்டில் நிறைய இருக்காங்க.
நீங்க அந்த காலகட்டத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, தேவேந்திரன் ரொம்ப முக்கியமான இசையமைப்பாளர். தே ஆ.
தேவேந்திரனுக்கு ஒரு முக்கியமான ஒரு இசையமைப்பாளர்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் அவர் நான் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வேலை செய்கிறப்ப அவரை நான் ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கிறேன்.
ஆ. ம்.
அது வந்து தொண்ணூ தொண்ணூறு காலகட்டங்களுக்கு பிறகு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்களில் அவர் திருவொற்றியூரில் இருக்கிறாரு.
ம். ஆ. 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 ம்.
ஒரு பள்ளிக்கூட வாத்தியார், இசை வாத்தியார் அவர்.
ஆ. ஆ.
அந்த பள்ளிக்கூடத்திற்கு பாரதிராஜா வந்து சீஃப் கெஸ்ட்டாக வர்றாரு.
ஆ.
அப்போ இவரை இவருடைய அந்த ஆக்டிவிட்டிஸ், இவர் அந்த ஸ்கூலில் பண்ண அந்த ப்ரேயர் சாங்ஸ்லாம் கேட்டுட்டு இவர் நம்ம இசையமைப்பாளரை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறார்.
ஆ. ம். ம்.
நினைக்கிறப்ப தான் இளையராஜாவுக்கும் பாரதி ராஜாவுக்கும் ஒரு சின்ன மன வேறுபாடு ஏற்பட்டு வெளியில் வர்றாரு.
ஆமாம்.
அப்போ இந்த தேவேந்திரனை பயன்படுத்துறாரு.
ஆ.
தேவேந்திரன் போட்ட பல பாடல்களும் ilayaraja பிளேலிஸ்ட் தான் போயிடுச்சு.
ஆ. ஆமாம்
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, அந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் பல பேருக்கு வந்து
ஆமாம். நீங்கள் அது கூட ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். ஒரு ஒரு நீங்கள் என்னென்னா, நம்ம எப்படி தேவேந்திர மியூசிக்கை வந்து இடம் போட்டுக்கலாம் அப்படின்னா, அவர் ஒரு அவர் ஒரு மிருதங்க ரொம்ப விரும்பி பண்ணுவார் அவர். நீங்கள் என்ன பார்க்கும்போது கண்டு அப்பா இது இப்போ தேவேந்திரன் மியூசிக்பா அப்படின்னு. ஒரு சில பாடல் இருக்கு அதே படத்தில், இந்த மாட்டு வண்டி சாலையிலே கூட்டு வண்டி போனதம்மா அந்த பாட்டு இருக்கே, அது அப்படியே ராஜா சார் மாதிரியே பல பேர் சொல்லுவாங்க.
மலேசியா பாடியிருப்பார். அது அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய அந்த பேத்தாக்ஸ் பேத்தாக்ஸ் சாங்களுடைய லிஸ்ட், இளையராஜாவோட லிஸ்ட் அதே மாதிரி வரும்.
ஆமாம், மலேசியா பாடியிருப்பார். ம் ம்.
அதுக்கு பிறகு மனோஜ்குமார் டைரக்ஷனில் மண்ணுக்குள் வேணும்னு ஒரு படம், அந்த படங்கள்லையும் பாடல்கள் எல்லாமே ஓரளவுக்கு அதே மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் அதில் நீங்கள் டைட்டில் ஒரு அழகான பாட்டு போட்டிருப்பாரு தேவேந்திரன். அந்த என்னென்னா ஒரிஜினல் ஃபோக்கில் இருந்து எடுத்தால் அப்படி இருக்கும். அது க- கவிப்பரசு வைரமுத்துடைய வரிகள் நீங்கள் அவ்வளவு அழகாக பண்ணியிருப்பார். அந்த நீங்கள் இந்த இது கேட்டிருப்பீங்க, எங்கள் ஊரு ஓடையில தண்ணி தான் ஓடி வரும், எங்கள் ஊரு ஓடையில இளநி தண்ணி ஓடி வரும், மற்ற ஊரு வெத்தலைய போட்டாத்தான் வாய் செவக்கும், எங்க ஊரு வெத்தலைய எடுத்தாலே வாய் செவக்கும். அதுக்கு இந்த முடிஞ்ச ஆ எனக்கு ஒரு அந்த வரிகளில் முடிக்கும் போது முடிச்சிருப்பாரு என்ன அப்படின்னா, ஒத்தையில தன்னந்தனியா போராளாம் வெள்ளையம்மா, ஊருக்கு பெருசு இருக்க ஒரு குறையும் இல்லையம்மா அப்படின்னு இருப்பார்.
என்ன வரியலை பாருங்க. பல இடங்கள்ல கவிஞர் வந்து பூந்து விளையாடிருக்காரு.
ஆ நீங்க இந்த இடமெல்லாம் ரொம்ப அற்புதமான இடம்.
ம்.
ஒத்தையில தன்னந்தனியா போறாளாம். எப்ப காந்தி சொன்னது, ராத்திரியில நகையை போட்டுக்கிட்டு ஒரு பெண் பன்னெண்டு மணிக்கு தனியா போனா அப்படின்னா இதை எங்க கொண்டே வைக்கிறாரு?
ஒரு பெண்ணு பன்னெண்டு மணிக்கு யார் போனால் அன்னைக்கு தான்
ஒரு கிராமத்து பாட்டுக்குள்ள ஒத்தையில தன்னந்தனியா போறாளாம் வெள்ளையம்மா, ஊருக்கு பெருசு இருக்க ஒரு குறையும் இல்லை. ஏன்னா கண்காணிக்கிறதுக்கு கண்காணிப்பு கேமராவா அப்புறம் எப்ப சொல்லியிருக்காரு?
அந்த காலத்துல காலத்திலே சொல்லியிருக்காரு.
அந்த காலத்துல நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ அந்த அந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி தேவேந்திரன், அப்புறம் பாலச்சந்தருக்கும் இவருக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பாலச்சந்தர் தனியாக போகிறப்ப ஒரு இசையமைப்பாளர் மரகதமணின்னு ஒரு இசையமைப்பாளர் கூட்டுறாரு.
ம் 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 ம். ஆமாம் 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 ஆமாம்.
வானமே இல்லை மாதிரியான படங்கள்ல ஆரம்பிக்கிற அழகன் மாதிரி படங்கள்ல அழகன் பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். ஆமாம், நீங்கள் வானமே இல்லையே, வானமே இல்லை சரி, ஜாதி மல்லி சரி, நீங்கள் என்னென்னா ரொம்ப இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப கம்மியாக பண்ணியிருப்பார்.
கம்மியாக இருக்கும் கம்மியாக இருக்கும்.
ஆ ரொம்ப கம்மியாக பண்ணியிருப்பார் மரகதமணி. ஆ ஆமாம்
மரகதமணி அவர் தான் இன்னைக்கு இந்த தேசிய விருது, ஆஸ்கார் அவார்டெல்லாம் வாங்கின ஒரு இசையமைப்பாளர். அவர் இசையமைச்ச படத்துக்கு வந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே மரகதமணி, அங்கே கீரவாணியாக இருக்கிறார்.
கீரவாணி. ஆமாம்.
அப்போ அவரு பார்த்தீங்கன்னா அழகன் படத்துல ஜாதி மல்லி பூச்சரமே, அதெல்லாம் அதெல்லாம் அருமையான பாட்டு.
ம். ஆமாம் ஆமாம்மா.
இன்னைக்கு ஜாதி மல்லி பூச்சரம் இந்த லிஸ்ட்டில் தான் இருக்குது.
நீங்க என்னன்னா, ஆனா எனக்கு என்னன்னா, மரகதமணி பாட்டை போய் இந்த பிளேலிஸ்ட்ல வைக்கிறதெல்லாம் ரொம்ப அதிகம்.
இவர் ilayaraja பிளேலிஸ்ட் இல்லை. இந்த அந்த அழகன்ல நிறையா பாடல்கள் இருக்குது. அந்த ஜாதி மல்லி பூச்சரவை மட்டும் அவருடைய சாயலில் இருக்கும்.
ம் ம்
இப்போ வானமே இல்லை படத்தில் வந்து அவருடைய அவர் வேற கொஞ்சம் மாறு மாறுபட்டிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கம்பங்காடு கம்பங்காடாக இருக்கட்டும், சோகமினி இல்லை வானமே இல்லை, அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அவருடைய சாயல் இருக்கும்.
ம் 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 ம்
அழகனில் ஒரு சில பாடல்கள் மட்டும் இந்த சாயலில் இருக்கிறதுனால அதுக்கு அது முழுக்க முழுக்க ஒரு காதல் படம்னால காதலை தொட்டாலே எங்கே போகாமல் இருக்காதுடா அப்படின்னு அந்த லிஸ்ட்டில் இருக்குது.
ம் ம் ஏன் அது இவர் புலமைப்பித்தன் பாட்டு மனுஷன் பின்னிருப்பார். ஆமாம், நீங்கள் வந்து ஒவ்வொரு இடம் சொல்லி இந்த தமிழை தவிர ஒன்று காதல் இருக்கு, காதலை விட தமிழ்.
காதல் பாட்டில் ஒரு தமிழ் உணர்வை கொண்டு வந்து வச்சிருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப அழகான.
உனது வீடு உனது வாழ்க்கை என்று வாழ்வது வாழ்க்கையா, காதல் பாட்டு அது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
காதல் பாட்டில் ஒரு பொது உடைமை சொல்லியிருப்பார்.
ஆ
அந்த கவிஞர்கள்ட்டே ஒரு ஒரு இது இருந்திருக்கு பாருங்க.
ஆமாம் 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 ஆ ஆ ஆ
அன்னைக்கு அன்னைக்கு எழுது அன்னைக்கு எழுதின கவிஞர்கள்ட்ட ஒரு சமூக சிந்தனை அக்கறை இருந்திருக்கு பாருங்க. இப்போ மேத்தா எழுதியிருப்பாரு, வா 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 கண்ணா வா படத்தில் அந்த பா பாட்டு இல்லை, அந்த வேலைக்காரன் படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார்.
ஆமாம் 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 ஆ ஆமாம் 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 ஆ ஆ தாஜ்மஹாலின் காதிலே ராமகாதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம்.
அதில் சொல்லுவார், தாஜ்மஹாலின் ஓரத்தில் ராமகாதை ஓதுவோம் அப்படின்னு எழுதியிருப்பார். மதங்கள்,
நல்லா இருக்கும்ல?
அதாவது ஒரு ஒரு கவிஞர் ஒரு காதல் பாட்டு எழுதுறாரு, அதுக்குள்ள ஒரு சமூக இணக்கம், ஒரு மத நல்லிணக்கம், ஒரு தமிழ் உணர்வு.
ஆ ஆ இல்லை, அதாவது எனக்கு அதை இந்த இந்த வரியை நான் ரொம்ப யோசிச்சு பார்ப்பேன். ஏன் அப்படின்னா, இல்லை, எழுதுறதுக்கு ஒரு கவிஞருக்கு தேவை இருக்குது அப்படின்னா சமூகத்தை பற்றி ஒரு கவிஞன் சிந்திக்கிறான்.
ஒரு காதல் பாட்டில் எப்படி எப்படி எழுதணும்?
இன்னொன்று, மதங்கள் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும்?
ம்
நல்லா தானே இருக்கும்.
ஆமா.
மத பூசல்கள் வராது இல்லையா?
இல்லை, அந்த மாதிரி காலகட்டங்களில் கவிஞர்கள் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இன்றைக்கும் சில கவிஞர்கள் வந்து வேற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க, அது வேற விஷயம், அது வேற மாதிரி போயிடும் அது.
ம் ம் ம்
இல்லை, அன்னைக்கு இருந்த காலகட்டங்களில் அந்த மரகதமணியாக இருக்கட்டும், ஹம்சலேகாவாக இருக்கட்டும், இந்த இசையமைப்பாளர் தாண்டி இன்னும் சில இசையமைப்பாளர்கள் வந்தாங்க.
ஆ ம் ம் ஆ
அது தொண்ணூறுனுடைய தொடக்கத்தில் ஒரு அந்த இசையமைப்பாளர் தான் பாலபாரதி. நம்ம அவர் நம்ம பேசி ஆ ஆமாம்,
ஆ நீங்கள் ஹம்சலேகா விட்டுட்டீங்க. ஹம்சலேகா வந்துட்டு, ஏன்னா எனக்கு அந்த பேட்டர்னே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அந்த டைமில் குடிபுறக்கு இது பண்ணார், ரெண்டு மூணு படம் அந்த டைமில் பண்ணார்.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம். இதை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அதுக்குள்ள ஓ காதல் என்னை காதலிக்கவில்லை அந்த பாட்டு. அதே மாதிரி பின்னாடி கேப்டன் மகள் அவர் தான் பண்ணார்.
ஆமாம்.
ஆமாம், கேப்டன் மகளே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் ஒவ்வொரு பாட்டும். நீங்கள் என்னென்னா, நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நீங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான பாட்டு கொடுத்துட்டாங்க.
ஆனால் அவங்கள அவங்கள வந்து பிரகாசிக்க முடியாம போயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் அதாவது ஓரளவு இசையை ரெகுலராக பரிச்சயமாக அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இது மரகதமணி பாட்டா, இல்லை வந்துட்டு ஆமாம் இது இது அம்சலேகா பாட்டா அப்படிங்கிற அந்த கணக்கில் வருமே வழிய, மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி playlist all the all playlist are ilayaraja.
ரொம்ப ரேராக தான் தெரியும் Ilayaraja. அந்த காலகட்டத்தில் நம்ம ஆதித்யனையும் சேர்த்துக்கணும்.
ஆமாம்.
ஆதித்யன் ஒரு சவுண்ட் இன்ஜினியராக இருந்தவர், பின்னாடி இசையமைப்பாளராக மாறுறாரு.
ஆ
அமரன் படத்தில் பாடுறாரு. அதில் அமரன்ல கொஞ்சம் கேலப்பிங்காக போட்டிருப்பாரு ஒழிய அடுத்து அப்படி சீவலப்பேரி பாட்டி பாட்டு.
ம் ம் இல்லை, அமரன்லேயே உங்களுக்கு நம்ம எதிர்பார்த்ததை விட அமரன்ல அந்த இந்த பாட்டு இருக்குல்லையா, அன்னைக்கெல்லாம் கானாவே கிடையாது சினிமாவில் கானா.
கானாவை முத முதல்ல தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துறது ஆதித்யன் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஆமாம், ஏன்னா இந்த பாட்டு அது என்னது முத ஆமாம் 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 ரெண்டு பாட்டுமே சண்டை பஜா.
சண்டை பஜாரு, மாமா கொஞ்சம் ஒசாரு, வெத்தலை போட்ட சோக்குல கப்புன்னு குத்துன மூக்குல
ஆமாம், வெத்தலை போட்டு ஷோக்கில் நான் கப்புன்னு குத்துன மூக்குல ரத்தம் இந்த.
வந்தது பாரு ரத்தம், அமர மனசு சுத்தம்.
ஆமாம் ஆமாம், இவர் ஏற்கனவே வெத்தலை போட்ட மாதிரி தான் இவர் பே கார்த்திக் பேச்சே இருக்கும்.
அது கார்த்திகே பாட வச்சிருப்பாங்க, பேசுவார், அவரே பாட வச்சு பண்ண பாட்டு. அந்த காலகட்டங்கள் அந்த அப்படியே தொடர்ச்சியாக வந்து சீவலப்பேரி பாண்டி பாடுவார்.
ஆ ஆ ம் ஆமாம் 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 ஆம் ஆமாம் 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 ஆ
கிழக்கு சவுக்கையில் அந்த பாடெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய நெப்போலியனை பாட வச்சிருப்பாங்க. அந்த படத்தில் நெப்போலியனவே பாட வச்சிருப்பாங்க. அவர் ஒரு ஸ்டைல் வச்சிருப்பார், அந்த படத்தினுடைய கதாநாயகர்களே பாட வைக்கிற மாதிரி.
ம்
அவரும் சில காலங்களில் பெருசாக ஜொலிக்க முடியாம போனார்.
ஒரு ஒரு குறிப்பிட்ட படங்கள் பண்ணார்.
அந்த நேரங்களில் சந்திரபோஸ் ஏவிஎம்முக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு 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 சின்ன ஒரு மனக்கசப்பு வந்தப்ப தொடர்ந்து சந்திரபோஸை பயன்படுத்தாங்க.
ஆ ம்
ராஜா சின்ன ரோஜா, சங்கர் குரு மாதிரி வரிசையாக
இல்லை, நிறைய படங்கள். மனிதன் வந்துட்டு மனிதன் அவர் தான்.
மனிதன்.
அண்ணா நகர் முதல் தெரு
ஆமாம், அண்ணா நகர் ஒரு பாட்டு இருக்கு, மெதுவா மெதுவா வாடை காட்டுன்னு.
ஆமாம் அவர் தான்.
அந்த பாட்டும் ilayaraja பிளேஸ்ல இருக்கு.
ஆ ஆ ஆமாம், அது என்ன சிக்கல் அப்படின்னா, நீங்கள் அந்த பாட்டை கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப நுட்பமாக இசை கேட்காம நீங்கள் கே கடந்து போனீங்கன்னா ராஜா சார் மாதிரியே இருக்கும்.
ஆமாம்
அதில் உள்ள அந்த சிக்கல் தான். அவர் ஏன்னா மரகதம் இவருக்கு சந்திரபோஸுக்கு அந்த பேட்டர்னே வித்தியாசமாக இருக்கும். அவர் ரித்தம் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, ஆ ரித்தம் பேட்டர்ன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம், அவர் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
ஆனால் ஆ ஆமாம் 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 ஆ ஆமாம்.
ஒரு சில பாடல் அங்கே சாயல் இருக்கும், அது நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
நீங்கள் சொன்ன அதே பாலபாரதி.
அவர் முக்கியமாக பேச வேண்டிய ஒரு நபர்.
ஆ ஆமாம் ஆமாம். ஏன் அப்படின்னா நீங்கள் தலைவாசலில் நமக்கு வித்தியாசமாக இருந்துச்சு பாடல் முழுக்க கவனித்து பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில். இப்போ நம்மெல்லாம் வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நமக்கு இந்த கானா அப்படிங்கிற நமக்கு எப்படி அறிமுகம்னா, அப்போ அந்த கானா பழனி அந்தோணி அவங்க கானா, ஆமாம் ஆடியோ கேசட் தான் அவங்க.
ஆடியோ கேசட் தான்.
அது வித்தியாசமாக ஒரு வித்தியாசமான குரலில் அப்படித்தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இவர் கானாவை அறிமுகப்படுத்துறாரு. அறிமுகப்படுத்தும் போதே நமக்கு அந்த கானா ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அது திடீர்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அந்த ரைமிங்லாம் சொல்லி பாடிக்கிட்டு இருப்பாங்க அதுக்குள்ள.
அது பாடல் வந்துக்கிட்டு இருக்கும், உரைநடையாக மாறும், திருப்பி பாடல் வரும், அந்த மாதிரி பண்ணார்.
ஆமாம் ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
தலைவாசலில் கூட ஒரு பெருசாக வந்து கவனிக்கப்படாத ஒரு இசையமைப்பாளர் இருந்தாலும் கூட அமராவதி படத்தில் ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் மாறுறாரு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
அதில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே ஏறக்குறைய வந்து இளையராஜாவுடைய சாயல் நிறையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய வயலின் யூஸ் பண்ணியிருப்பார், நிறைய அந்த
ஆ அது நம்ம என்ன ராஜா சார் சாயல்னு சொல்கிறோம்னா ஆ
இல்லை அவரே பதிவு பண்ணுறார். பல பாடல்கள் அவருடைய பாடலுடைய சாயல் இந்த படத்தில் இருக்கு.
சிம்பொனி ஸ்டைலில் பண்ணியிருப்பார். இதெல்லாம் தாஜ்மஹால் தேவையில்லை அன்னமே அன்னமே, அதெல்லாம் நீங்கள் அந்த அந்த சிம்பொனி ஸ்டைலு அந்த வயலின்.
மகா அதில் அந்த ரெண்டாவது சரணத்தில் ஒரு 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 வயலின் பிட்டு ஒரு வரும்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அவருடைய செல்வண்டு என்பது அப்படின்னு ஒரு ஒரு வரும்.
ஆ ம் ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைலில் பண்ணியிருப்பார். நிறைய பாடல்கள் பண்ணார். அவர் இன்னொரு ilayaraja அப்படின்னு கொண்டாடப்பட்டாங்க அந்த காலகட்டங்களில்.
ம் ஆமாம் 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 ஆமாம். இதில் ஆ ஆ ஆ ஆ இதில் நம்ம என்ன பேச விட்டது ஒருத்தர் யார் அப்படின்னா விஎஸ் நரசிம்மன்.
அவர் வருவார், ஒரு பெரிய ரவுண்ட் வருவார் அப்படின்னு நினச்சாங்க. சில படங்கள் பண்ணார், பெருசாக அவராலையும். ம் ஆமாம், அவர் வயலினிஸ்ட் தானே. அவர் பேஸ்
ஆமாம், வயலினிஸ்ட். ராஜா சார்ட்ட வயலினிஸ்டாக இருந்தவர்.
வயலினிஸ்டாக இருந்தவர்.
நீங்கள் ஆ ஓ ஓ சரி சரி.
டிஆருடைய சகலபாடி. உஷாவுடைய அந்த அக்கா வீட்டுக்காரர்.
ஓ ஓ சரி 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 சரி.
அவர் பையன் ஒரு பையன் மியூசிக் டேரக்டராக இருக்கிறாப்புல, இந்த சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருக்காப்புல.
யாரு? சரி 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 சரி.
ஆ அச்சமில்லை அச்சமில்லை தானே?
அப்போ அவர் ஆ அச்சமில்லை அச்சமில்லை நீங்கள்.
ஓகே ஓகே போகலாம். அப்போ அந்த காலகட்டங்களிலே வந்த இன்னொரு இசையமைப்பாளர் வி எஸ் நரசிம்மன்.
ஆமாம்
இதே பாலச்சந்தர் தான் அவரையும் அறிமுகப்படுத்துகிறார். அச்சமில்லை ஓடுகிற தண்ணிகளை.
ஆமாம். நீங்கள் ஓடுகிற தண்ணியிலெல்லாம் ஃபோக்குன்னா அவ்வளோ ஃபோக்கு. நீங்கள் அவர் கடைசியில் அவருக்கும் கிராமத்துக்கு சம்மந்தமே இல்லை.
அவர் பேசிக்காக ஒரு வயலினிஸ்ட் அவர்.
ஆமாம், ஒரு வயலினிஸ்ட்டு. அந்த ஃபோக்கு அந்த வரிகளும் தூக்கிட்டு போயிருக்கும் உங்களுக்கு. அது என்னன்னா, ஆமாம், கவிஞருடைய வரிதான்.
அது கவிஞரோட வரி தான்.
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ புழிஞ்சா நீர் வழியும், நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ புழிஞ்சா நீர் வழியும், ஐத்த மக நாம் புழிஞ்சா அத்தனையும் தேன் வடியும். இந்த சொல்லு நினைக்கலாம் போச்சு. ஆன்ட்டிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
ம் ஐத்த.
நீங்க அத்தைன்னு கூட போட்டிருக்க மாட்டாரு, ஐத்த மகன். நீங்க இந்த சொல்லு எனக்கெல்லாம் என்னன்னா, பல சொற்களை நம்ம இழந்துட்டோமோ.
ஆமாம்.
ஏன்னா நீங்க நாக நவநாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நீங்க அம்மான்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ம்
நீங்க முன்னாடி கூட கண்ணதாசன் எழுதியிருப்பார், அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா அப்படின்னு. அம்மான்ங்கிறது தாய் மாமன்.
ம்
நீங்க அந்த சொல்லை இழந்துட்டோமோ இல்லை.
அம்மான்கிற வார்த்தை இல்லையா போச்சு.
நீங்க இன்னைக்கு வந்து செட்டிநாட்டு பகுதியில் அந்த வழக்கில் இன்னைக்கு பெரியவங்க பேசுறாங்க, ஆமா அம்மான் அப்படின்னு.
ம் அம்மான்.
நீங்க அதை ஆமா அம்மான், ஆமா தாய் மாமன் தான் அம்மான், தாய் மாமன்னு சொல்ல மாட்டாங்க.
அம்மான்னா தாய்மாமன். ம் ம்
எனக்கு எங்கள் அப்பாலாம் இன்னொருத்தர், நான் ஒரு ஒரு மாமா வேண்டியவர் ஒருத்தர், அம்மா என்னம்மா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாரு.
ம்
ஆனால் இந்த சொல்லு வந்து அழகான தமிழ் சொல்ல காலி பண்ணிக்கிட்டு இருக்குமோ அப்படிங்கிற இந்த ஒரு வரு.
அந்த காலத்தில் பாடல் காப்பாற்றிட்டு இருந்திருக்கு போல.
ஆமாம், இன்னைக்கும் காப்ப அந்த பாடல்களை பார்க்குறப்ப நம்ம பசங்க அது என்னப்பா வந்து ஐத்த மகன் அப்படிங்கிறான் என் பையன்.
ம் தமிழுக்கு சப்டைட்டில் போட.
அப்போ நம்ம விளக்கம் சொல்ல தமிழுக்கு நம்ம எளிய தமிழ் எளிய தமிழுக்கு நீங்கள் விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம் நம்ம.
அப்போ காலங்கள் அப்படியே கடந்து வந்து இன்னைக்கு வந்து அடுத்த கட்டம் ரஹ்மான் வந்து இன்னொரு ஜெனரேஷன் ஓப்பன் ஆகுது.
ஆ ஆ ம் ஆமாம்
அதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ நம்ம ilayaraja அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்த
இல்லை, அந்த காலகட்டத்தில் இன்னும் நம்ம இன்னொருத்தர் இருக்கார். யார் அப்படின்னா இளைய கங்கை.
இளைய கங்கை, இளையராஜாவினுடைய அண்ணன் பாவல் வரதராஜனுடைய மகன் இளையராஜாவினுடைய பேர் பாதியும் கங்கை அமரன் அவர்களுடைய பேரை பாதியும் சேர்த்து இளைய கங்கைன்னு சில படங்களுக்கு இசையமைச்சார்.
ஆமாம், மகன். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா பண்ணார்.
நல்லாவும் பண்ணார். அந்த நேரங்களில் இன்னொருத்தரையும் நம்ம விட்டோம், கங்கை அமரன் விட்டோமே.
யாரு? ஆ
அவர் எல்லாரையும் வந்து அவர் பாடலாசிரியராக தெரியும், ஒரு டைரக்டராக தெரியும், சில படங்கள் நடிச்சிருப்பார்.
ஆ ஆ
ஆனால் அருமையான படங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு.
ஆமாம்.
அதில் குறிப்பிட்டு ஒரு படத்தை சொல்லணும்னா வாழ்வே மாயம்.
ஆ
வாழ்வே மாயத்தை இன்றைக்கும் பல பேர் வந்து ilayaraja music நினச்சிட்டு இருக்காங்க. அது ilayaraja music கிடையாது, கங்கை அமரன் மியூசிக்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எனக்கு அதில் எனக்கு ரொம்ப என்னென்னா, நான் பார்த்த வியந்த ஒரு பாட்டு அதில் என்ன பாட்டு இது சொல்லுங்கள், என்ன பாட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏ ராஜாவே ம் ம் அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த நீங்கள் படத்துக்குள்ளேயே வித்தியாசமான பாட்டு அது. அந்த பாட்டை நீங்கள் எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் அனைத்து பா ஆமாம்
இல்லை, அந்த படத்தில் எல்லா பாட்டு எல்லா பாட்டுமே தமிழ் தாண்டி கேரளாவில் அந்த வாழ்வே மாயம் பாட்டை இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இன்னைக்கு வரைக்கும் கேரளாவுடைய அந்த முக்கியமான ஷோஸில் பார்த்தீங்கன்னா வாழ்வே மாயத்தில் அந்த பாட பாடலில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாம். இன்னும் சொல்லலாம் அது தெலுங்கு ரீமேக் அது.
ம்
நீங்கள் இவர் அந்த மாதிரி போடாமல் அது முடியாத தரம்.
ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கு.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக போட்டு
அதில் என்ன பெரிய கிரெடிட்னு இன்னைக்கு வரைக்கும் ilayaraja தான் நினச்சிருக்காங்க அந்த பாடலையும்.
<laughs> ஆமாமா.
ஏன்னா அவருடைய சாயலியே அவருடைய அண்ணன் தம்
நீங்க அது அதுக்குள்ள இன்னொரு பாட்டு நான் நம்ம சொ இந்த வாழ்வே மாயம் பாட்டு இருக்கு இல்லையா?
ம்
வாழ்வே மாயம். உள்ளுக்குள்ள பிஜிஎம் எல்லாம் மனுஷன் பின்னிருப்பார் அப்படியே. இத தாண்டி ஆமாமா, ஆமா.
வரிகளும் இங்கே ரொம்ப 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 முக்கியமான வரிகள் தான்.
ஆமா, ஆமா. அது வாலியுடைய வரிகள். ஆமா.
ம்
தாய் கொண்டு வந்ததை தாலாட்டி வத்தை வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரமம்மா, நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா, ஆமா ஓய்வு எடுக்கவும் ஆமா வேலை நெருங்குதம்மா, தாய் கொண்டு வந்ததை தாலாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரம் அம்மான்னு இருப்பாரு.
நோய் கொண்டு போய் கொண்டு போகும் நேரம் அம்மா, உச்ச காட்சி நடக்குது, நோய் கொண்டு போகும், அந்த மாதிரி வரிகளும் இந்த படத்தில் எல்லாம் சேர்ந்து வந்த ஒரு படம்.
ஆ, ஆ, ஆ.
நிறைய படங்களுக்கு அந்த காலகட்டங்களில் இசையமைச்சு
நிறைய நீ அந்த டைம்ல நிறைய ராமராஜன் முதல் டைரக்ஷன் பண்ண படம். அதுக்கு வந்து இவருடைய தான். இந்த இந்த பா ஆமா இந்த பாட்டு இந்த பாட்டு இருக்குல்ல, பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, இதை வருது கங்கைமரனுடைய இசைதான்.
கங்கை அமரன் தான், கங்கை அமரன் தான். ஒன்று நிறையா பண்ணியிருக்காரு, நிறையா பண்ணியிருக்காரு.
ஆ, ஆமா.
அந்த காலகட்டத்தில் அப்படியே வந்துட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டமாக வந்து வந்து ரஹ்மான் தான் இன்னொரு கேட்டை ஓப்பன் பண்ணுறாரு.
ம். ஆமா.
அது வரைக்கும் ஒரு ட்ரெண்டில் இருந்தது.
ஆ.
யார் போட்டாலும் ilayaraja பாடல் மாதிரியே தான் இருக்கக்கூடிய விஷயத்தை ஒரு ட்ரெண்ட் செட்டராக வந்து அடுத்த கேட்டை ஓப்பன் பண்ணுறாரு ரஹ்மான்.
ம். இல்ல இதுல மாறுபட்டவங்களா நான் மரகதமணி மாறுபட்டவர் தான். அந்த டைம்ல வந்தா கூட.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ஆமா. இல்ல, இல்ல. மாறுபட்டவர் தான். மாறுபட்டவர் தான்.
அம்சலாகவும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ஆமா, ராஜேந்தர் மாறுபட்டவர் தான்.
ராஜேந்திர முற்றிலும் மாறுபட்டவர்.
ஆமா, முற்றிலும் மாறுபட்டவர் தான். எஸ்பிபி மாறுபட்டவர் தான். ஏன்னா அந்த நீங்க அந்த ஸ்டைலெல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா என்ன அப்படின்னா, அந்த
சூரியன் வெளிச்சத்துக்கு முன்னாடி யாரும் எந்த எந்த வெளிச்சமும் வந்து பிரகாசமாக தெரியல.
அது ஆ ஆ அதுல உள்ளது தான்.
ஓப்பனாக சொல்லணும்னா சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி மற்ற வெளிச்சங்கள் வந்து பிரகாசமாக தெரியாமல் போனது ஒரு காலகட்டங்கள்.
ஆ, ஆ. ஆ. ஆமா.
அது சூரியன் வந்து அஸ்தமிச்சு இன்னொரு சந்திரன் உதயமாகறப்ப உதுவாகிறவன் தான் ரஹ்மான்.
ம்.
அதுக்கு பிறகு வரக்கூடிய இசையமைப்பாளர்கள் அதுக்கு பிறகு தன்னை அடாப்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அதுக்கு அதுக்கு
ஆமா. இல்ல அந்த அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. எஸ் ஏ ராஜ்குமார் வந்து எஸ் ஏ ராஜ்குமார் வந்துட்டாரு. சிற்பி வந்துட்டாரு.
ஆமாம்,
ஆமா. இது ரஹ்மான் வர்றதுக்கு முன்னாடி.
சிற்பியை நம்ம பேசாமல் விட்டோம். சிற்பி வந்து முதல் படம் வந்து அன்னை வயல்னு ஒரு படம், பொன்வண்ணன் இன்னைக்கு நடிகர் பொன்வண்ணன் டைரக்ட் பண்ண படம்.
ஆமா. ஆ.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான பாடல் எல்லாமே.
ம்.
அந்த பாட்டை கேட்டிருப்பீங்க, அருமையான பாட்டு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ilayaraja பாட்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் அதற்கு பிறகு சிற்பி வந்து ரஹ்மான் காலகட்டங்களுக்கு பிறகு உள்ளத்தளித்தாக்கு பிறகு தன்னோட ஸ்டைலை மாத்துறாரு.
ஆ. ம். ஆமா, ஆமா. மேட்டுக்குடி.
உள்ளத்தளித்தா தான் அவருக்கு அடுத்த ஒரு ட்ரைனிங் டேர்னிங் பாயிண்ட் அமையுது.
ம்.
அதுக்கு பிறகு தன்னுடைய ஸ்டைலை மாற்றிக்கிட்டாரு.
ம். ம்.
சங்கர் கணேஷ் எல்லாருமே வேற ஒரு காலகட்டத்துக்கு மாறுறாங்க.
ம்.
அதனுடைய ஸ்டைலை மாற்றி இன்னைக்கு அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு ஆளுமையும் ஒரு ஒரு திறமையுள்ள நபர்கள் தான்.
ஆமா. எஸ் ஏ ராஜ்குமார் அது மாதிரி நீங்க யார் அவர் ஒரு பேட்டர்ன் ஆரம்பத்தில் ஒரு வித்தியாசமான பேட்டர்னோட தான் வந்தார். ஆனா ஆமா.
சின்ன பூவை மேலே பேசு, ஏ புள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி, அந்த ஒரு பேட்டர்னில் இருந்தவர் அப்புறம் பூவை உனக்காக பேர் வேற பேட்டர்னுக்கு மாறுறாரு.
ஆமா, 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 ஆமா. ஆ. ஆமாமா. அது அந்த பிறகு ஒரு சில பாடங்கள்ல இது சிற்பி மியூசிக்கா, எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக்கா அப்படின்னு நமக்கு ஒரு ஆனா எஸ் ஏ ராஜ்குமார் ஒரு பாட்டு போட்டுட்டாருன்னா அது ஹிட்டுன்னு அர்த்தம்.
ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள. ஆமாம் ஆமாம்,
நீங்க எந்த அவர் அவருக்கு பேரே அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா மைனர் மியூசிக் டைரக்டர்ம்பாங்க.
மெலடி கிங் அவருக்கு.
ஏன் மைனர் மியூசிக் டைரக்டர்னா கீ இதில் வாசிக்கிறோம் இல்லையா, அதில் மேஜர் ஸ்கேலு மைனர் ஸ்கேல் இருக்கு.
ம் ம்
அதில் வந்து மைனர் ஸ்கேல் வந்து கொஞ்சம் மெலடியாகவே இருக்கும். நீங்கள் எப்படி போட்டாலும்.
அதை மட்டும் தான் தொடுவார் அவர்.
ஆமாம், அதில் அதிகபட்ச மைனர் ஸ்கேலு இன்னும் சொல்ல போனால் அந்த அந்த மைனர் ஸ்கேல் ரூட்டில் தான் போவார். அதில் ஒன்று ரெண்டு கட்டையை விட்டுட்டு போவார். தவிர நீங்கள் எப்படி போட்டாலும் அவருக்கு ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அப்படின்னா நம்ம ஜன் அப்படிம்பா.
ம் அடுத்து இதான் வரப்போகுது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அப்படி ஒரு நீங்கள் நீங்கள் அவருக்கும் நீங்கள் ஆமாம் பண்ணிரு பண்ணியிருப்பார்.
ரீ ரெக்கார்டிங்லேயும் அவருக்கு தனியாக ஒரு லாலா லாலா லா
ரொம்ப சிரமம்லாம் பட வேண்டியதில்லை அவர். அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஒரு மாதிரி மனசை உருக்குற மாதிரி ஒரு சீன் அப்படின்னா பின்னிடுவார்.
பின்னிடுவார்.
ஆ பின்னிடுவார்.
ரொம்ப அதிகமான இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கிடையாது. ரெண்டு நாள் கோரஸை வச்சு அந்த படத்தை அந்த சீனோடைய எமோஷனலை கன்வே பண்ண
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் ஆனால் இவங்களுடைய ரீ ரெக்கார்டிங்லாம் என்ன தெரியுமா உங்களுக்கு? இது ஆக்சுவலாக ராஜா சார் என்ன பேட்டர்னில் ரீ ரெக்கார்டிங் பண்ணாரோ அதே ஆமாம் பண்ணியிருப்பாங்க.
பேட்டர்னில் வேற வேற டைரக்ஷனில் பண்ண
நீங்கள் தேவாவை வைகாசி பிறந்தாச்சியில் பண்ணியிருப்பார். அந்த எடுத்த உடனே ரெண்டு பூ வரும். அந்த பூ வரும்போது அந்த அந்த என்ன பேட்டர்னா அப்படியே நீங்கள் அந்த பூ வரும்போது அப்படி காட்டுவாங்க. பார்த்த உடனே லா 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 ஆமாம் அப்படின்னு அப்படி பண்ணி பண்ணியிருப்பார்.
அப்படின்னு ஒரு இருக்காது. அது அதை நீங்கள் அப்படியே அங்கே அந்த காலகட்டத்தில் மேட்ச் பண்ணீங்கன்னா அங்கே லாலா லாலா வேற மாதிரி இருக்கும்.
அதான் நான் எண்பதுகளில் அவர் பண்ண லாலா லாலாவை இவருக்கும் அது ஏன்னா ஆமாம் வேறு வேறு வித்தியாசமாக.
கொஞ்சம் இழுத்து பண்ணியிருப்பார், அவ்வளோதான். ஆமாம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு இசையமைப்பாளர் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்கிறது நிறைய நீண்ட ஒரு உரையாடல் நிகழ்த்த ரொம்ப நன்றி.
ஆமாம், மகிழ்ச்சி.